மயிலாடுதுறையில் சிறுமியை பாலியல் கொடுமை செய்த வழக்கு தொடர்பாக 8 பேரை போலீசார் விசாரித்து வந்த நிலையில் ஒருவரை மட்டுமே கைது செய்துள்ளதாக வழக்கறிஞர் shangamiththiran தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை காவல்துறையினர் நேர்மை தவறுவதாகவும் இந்த வழக்கை நியாயமான முறையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இப்போ மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நம்ம இருக்கோம். தற்போது இங்கே ஒரு வழக்கறிஞர் வந்திருக்காரு. நேற்று ஒரு மயிலாடுதுறை மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு செய்தி, ஒரு திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு சிறுமிக்கு ஒரு பாலியல் தொந்தரவு கொடுக்கப்பட்டுள்ளது. 16 பேர் அதில் ஈடுபட்டிருக்கிறதாக கேள்விப்படுறோம். இதில் வந்து வழக்கு வந்து ஒரு நபர் மேலே தான், ஒரு இளைஞர் மேலே தான் வழக்கு போடப்பட்டிருக்கு. இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுக்கும் என்று தெரியவில்லை. அதனால இப்போ வழக்கறிஞர், மயிலாடுதுறை வழக்கறிஞர் shangamiththiran ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட நம்ம இது சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்போம். பெண்களுக்கான நிறைய கொடுமைகள் நடைபெற்று வருகிறது. அது சிறுமிக்கு நிறைய போக்சோ வழக்கு மயிலாடுதுறை பகுதியில் நிறைய விடுது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து சார்?
முதல்ல மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையை, அந்த அதிகாரிகளை ஒட்டுமொத்தமாக இந்த மாவட்டத்திலிருந்து வெவ்வேறு மாவட்டங்களுக்கு இவர்களை பணிமாறுதல் செய்யணும். மயிலாடுதுறை பகுதியில் இருக்கக்கூடிய சிறுமிகள், பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு எதிராக மிக பெரும் குற்ற சம்பவங்கள் இந்த மண்ணிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பழைய மாவட்டமாக இருக்கின்ற போது, நாகப்பட்டினம் மாவட்டமாக இருக்கின்ற போது அந்த ரேஷியோவை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, மாவட்டம் மாறிய பிறகு பெரிய அளவில் குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த குற்ற சம்பவங்கள் தொடர்பாக நம்ம வந்து தொடர்ந்து அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சொன்னாலும் எதுவும் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்கள்ட்ட வந்து நம்ம முறையிட்டால் அந்த முறையீடுகளின் பேரில் ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றாங்க. ஆனால் இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்கள் இதில் எந்த விதத்திலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறதே இல்லைங்க.
ஒரு பரபரப்பான செய்தி வந்திருக்கு. ஒரு பெண் வந்து ஒரு 16 நபர்களால் துன்புறுத்தப்படுகிறார்கள் சொல்றாங்க. ஆனால் ஒரு பேர் மட்டும் தான் வழக்கு பதியப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் அது உண்மை சம்பவமா?
இதில் வந்து சார், இதில் குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே தான் இருக்கு. ஆனால் குற்ற சம்பவங்களை வந்து வெளியில கொண்டு வரக்கூடாதுங்கிறதுக்காக காவல்துறை இந்த வழக்கை வந்து திசை திருப்புறதா நான் நினைக்கிறேன். காலையில் இந்த சம்பவத்தில் சாயந்தரம் போலீஸ் எல்லாம் இந்த பசங்களெல்லாம் பிடிச்சிட்டு போறாங்க. ஒரு சம்பவம் வந்த பிறகு அதிகாரிகள்கிட்ட வந்து தொடர்பு கொண்டு இந்த செய்தியை சொல்றோம். அதுக்கு பிறகு அதில் வந்து 16 நபர்கள் அந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. ஒரு பூட்டிய வீட்டுக்குள்ள அந்த பெண் இருக்கிறாங்க. அந்த வீடும் இந்த நபர்களுக்கு சொந்தமானது இல்லைங்க. இப்போ இந்த பெண்ணை அழைத்து வந்தவங்க சொந்தமானது இல்லை, அது வேறுடைய வீட்டை உடைத்து அந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறதா ஒரு தகவல் சொல்றாங்க. அதிகாரிகளுடைய கவனத்துக்கு கொண்டு போறோம். ஆனால் ஒரு 8-9 நபர்களை பிடித்து கொண்டு வந்து மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் வச்சு விசாரிக்கிறாங்க. ஒரு டிஎஸ்பி தலைமையில் விசாரிக்கிறாங்க. ஆனால் பிரச்சனைகள் பெருசாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த சம்பவத்தை திசை மாற்றி குற்றவாளிகளை தப்பிக்கக்கூடிய ஒரு செயலை இந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை செய்திருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
தற்போது அந்த பெண் வந்து நீதிபதியிடம் அந்த ஒரு பையனை மட்டும் தான் காமிச்சதா சொல்லி போலீஸ் தரப்புல, காவல்துறை தரப்புல தகவல் வருது. ஆனால் நீங்க 16 பேர் சொல்றீங்க, இது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது?
இது 16 பேர் சொல்றது வந்து சார், பொதுமக்கள் மத்தியில் பேசப்படுற ஒரு நிகழ்வு, அதிகாரிகள் மத்தியில் சொல்லப்படுற ஒரு நிகழ்வு.
இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுகிட்ட வந்து செயற்கையாக காவல்துறை அதிகாரிகளால் சொல்லிக் கொடுக்கப்பட்டு சொன்னாங்கங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. இது போலதான் நீ சொல்லணும், நீதிபதி கிட்ட கொண்டு போய் நாங்கள் நிறுத்துவோம், அப்ப நீ இது போன்ற செய்திகளை சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு சில அதிகாரிகளை வைத்து அந்த பெண்ணுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. அது எந்த அளவிற்கு அது உண்மையை பொய்யுங்கிறது தெரியலங்க. ஆனால் இதை தொடர்ந்து இந்த அதிகாரிகள் இல்லாமல் ஒரு நேர்மையான விசாரணை அதிகாரிகளை கொண்டு விசாரித்தால் நிச்சயமாக உண்மைத்தன்மைகள் வெளிவரும். இந்த பொதுமக்கள் பாதுகாக்கப்படுவார்கள், கல்லூரி மாணவிகள் பாதுகாக்கப்படுவார்கள், சிறுமிகள் பள்ளி குழந்தைகள் பாதுகாக்கப்படுவாங்க.
தற்போது மயிலாடுதுறை மாவட்டத்தில் சிறுமிகளுக்கு பல தொந்தரவுகள், பாலியல் தொந்தரவுகள் ஏற்பட்டு அதன் அடிப்படையில் பல்வேறு குற்ற சம்பவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது என இந்த வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. மேலும் சிறுமிகளுக்கு பயிற்சி முகாம்கள் அளிக்கப்பட்டு இதுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் என்பது மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. தனி மாவட்ட நிர்வாகம் இது தனி கவனத்தில் கொண்டு, இது முதல்வரும் இது தனி கவனத்தில் செலுத்தி இந்த நேற்று நடைபெற்ற இந்த சம்பவத்துக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த வக்கீல் வழக்கறிஞர் shangamiththiran கூறுகிறார்.
முதல்வரும் கவனம் செலுத்தணும்.
சத்தியம் செய்திகளுக்காக மயிலாடுதுறையிலிருந்து கமலக்கண்ணன்.
Vasant & Co.